இன்னைக்கு ஒரு நட்சத்திர விடுதிக்கு தான் போக போகிறேனே. கனவு தோட்டம் மணக்கிற மாதிரி ஒரு சாம்பார்.
சாம்பார்னா சமைச்சா இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு வந்து இது ஒரு உதாரணம். அல்டிமேட்.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் கற்றது கையளவு
கற்றது நேயர்களே,
கற்றது கையளவு நேயர்களே.
நேயர்களே.
இன்னைக்கு ஒரு நட்சத்திர விடுதிக்கு தான் போக போறேனே. அங்கே இருக்கிற சமையல இன்னைக்கு நம்ம கனவு தோட்டத்தில் நம்ம கனவு தோட்டம் மணக்கிற மாதிரி ஒரு சாம்பார். அது என்னன்னு இவர் சொல்லுவார்.
சிரிப்பு வரல
தம்பி சொன்ன மாதிரி இது ஸ்டார் ஹோட்டலில் கிச்சன் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. North Indian kitchen, South Indian kitchen.
கிச்சனில் தான் வச்சுருப்பாங்க.
South இந்தியனுக்குன்னு தனி ஷெஃபுங்க இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு பக்குவமான முறையில் பல விதமான சாம்பார்கள் செய்வாங்க. ஸோ நம்மள மாதிரி ரெடிமேடு மசாலாவும் வாங்குவாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு சாம்பாருக்கும் அவங்க கையாலே அவங்கக்கிட்ட இருக்கிற மசாலா வச்சு பண்ணக்கூடியதை ஸ்டார் ஹோட்டலில் மிக சிறப்பான ஒரு சாம்பார் மசாலா. ஒரு ரொம்ப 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 உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஒரு அட்டகாசமான ஒரு கல்யாண வீட்டு ஒரு சாம்பார் பவுடர் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தினந்தோறும் நீங்கள் சாம்பார் பண்ணும்போது நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி ஒரு காணொலி தான் இன்றைக்கி காட்ட போகிறோம். அதுவும் முள்ளங்கியை வச்சு இன்றைக்கி ஒரு சாம்பார் பண்ணி காட்ட போகிறோம்.
முள்ளங்கி சாம்பார் கூட என்னென்ன விருந்துலாம் வைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடி சோறு, ஒரு தரமான புதுவிதமான சாம்பார், ரசம், மோர் குழம்பு, கேசரி, உருளைக்கிழங்கு மசாலா.
இது கூட சேர்த்து ரபடி சேமியா பாயாசம், கலர் வத்தல். இவ்வளவு உணவும் யாருக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்திரு நாச்சப்பன் அவங்களுடைய 10ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்களுடைய அன்பை எப்போதும் மறவாமல் அந்த உணவை கொடுப்பது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி ஆராயி, மகள்கள் குகசெல்வி மற்றும் தனகுமாரி, மகன் குகணேசன் மற்றும் அவருடைய குடும்பத்தார் மலேசியாவிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைந்த ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி இருக்கணும்னு கற்றது கையிலும் குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோண்ணா.
வறுத்து அரைச்ச முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி துவரம் பருப்பை இப்போ தண்ணியில் போட்டு குக்கரில் கூவ வச்சுக்க போகிறோம். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், சீரகம், வெந்தயம், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா, காஷ்மீரி வரமிளகா, கட்டி பெருங்காயம், இடித்த மஞ்சள், வெள்ளை எள்ளு, கருப்பு கொண்ட கடலை, கரிசக்காட்டு மல்லி, தேங்காய் பத்தை, துவரம் பருப்பு, கடுகு உளுத்த பருப்பு கலப்பு, குண்டு மிளகா, நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், தூள் உப்பு, தக்காளி பழம், முள்ளங்கி, புளி கரைசல், பசுமாட்டு நெய், அவிச்ச பருப்பு.
இப்போ பார்க்குற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பார் மசாலாக்கான பவுடர் வகைகள். இது எல்லாமே நம்ம வந்து என்னென்னா ஒன் பை ஒன்னாக சேர்த்து எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுக்கணும். இது எக்ஸ்ட்ராவாக வந்து தேங்காய் மட்டும் எக்ஸ்ட்ரா சுவைக்காக சேர்க்குறோம். தேங்காய் சேர்க்காம மல்லியோடு நிறுத்தினீங்கன்னா ஒரு அட்டகாசமான கல்யாண வீட்டு சாம்பாருக்கான மசாலா இதுதான்.
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம்,
எண்ணெயே இல்லாமல் இந்த மாதிரி வறுத்துக்கணும்.
உங்கள் குடும்பத்தில் ஒரு 6 பேருக்கான மசாலா பொருளுக்கான அளவு மட்டும் சொல்கிறோம். நீங்கள் பல்காக கூட அடித்து நீங்கள் வச்சுக்கலாம். டப்பாவில் போட்டு வச்சு சாம்பார் பண்ணும் போதெல்லாம் ஒரு லைட்டாக ஒரு டாப்பிங் அடிச்சுட்டே இருக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்த பருப்பு,
முழு உளுந்து
ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க.
நல்ல வாசனைக்கு செல்ல புள்ளப்பா.
கேரளா ஸ்டைல் கிட்டத்தட்ட அப்படி தான் வருது.
ஆமாங்க. ஸோ வரமிளகையோடு நிறுத்திங்கன்னா கேரளா சாம்பாருக்கு இதான் மசாலா. கெட்டி பெருங்காயம் ஒரு 2 துண்டு. இதெல்லாம் வாசனை கொடுக்கக்கூடிய பொருட்கள். ஒரு சின்ன துண்டு மஞ்சள், காஷ்மீரி மிளகாய்,
200 கிராம்,
நல்ல வண்ணம் கிடைக்குங்க பவுடருக்கு.
ஒரு 50 கிராம் வர மிளகா, தனி மிளகா,
வீட்டில் இருக்கிறவங்கள பத்திரமா பார்த்துங்க.
ஒரு 50 கிராம் கொண்ட கடலை சேர்த்துக்குங்க.
என்ன கொண்ட கடலாம் சேர்க்குறீங்க சாம்பாருக்கு?
நாங்கள் சொன்னோம்ல நட்சத்திர விடுதி, நட்சத்திர விடுதியில் இந்த மாதிரி சாம்பார் மசாலாவுக்கு கண்டிப்பாக சேர்ப்பாங்க. அதுக்காக தான் கொண்ட கடலை இதெல்லாம் 5, 3, 4, 7 எல்லாமே.
எத்தனை? 5 நட்சத்திரமா 3ஆ?
5 ஸ்டார் ஹோட்டலில் செய்கிற செய்முறையில் நம்ம செஞ்சுக்கின்னு இருக்கிறோம். அதுக்கு தான் தரமாக கொண்ட கடலெல்லாம் சேர்த்து இறக்குறோம். அடுத்தது
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துக்குங்க.
சேர்த்துக்குங்க.
முழு மல்லி ஒரு 250 கிராம். சாம்பாருக்கு மிகவும் முக்கியம் வந்து மல்லியோட வாசனை. எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரணும். நெடி கிளம்பும் அப்படியே.
நல்லா கிளம்புதையா?
நல்லா மசாலா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பேசனில் மாற்றிட்டு எண்ணெயை ஊற்றி தேங்காய் அரைக்க போகிறோம்.
அந்த கருவேப்பிலை வந்து கரெக்டாக பொரிஞ்சு நிற்கும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த நிலமை வந்து இதுக்கு மேலே போச்சுன்னா நல்லா கருக ஆரம்பிக்கும். அந்த லெவலில் விட்டுறக்கூடாது. இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா மசாலா உங்களுக்கு தரமாக கிடைக்கும். எதையுமே செக் பண்ணதால கருவேப்பிலையை மட்டும் செக் பண்ணாலே போதும்.
இப்போ அதே சட்டியில் ஒரு 50 கிராம் எண்ணெய், சரி ml.
50 ml எண்ணெய் மிதமான சூட்லேயே அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பத்த மாதிரி போட்டு சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர முடிக்க வறுத்து எடுத்து நம்ம முன்னாடி அரைச்ச மசாலாவோட சேர்த்து ஆற வச்சு அரைச்சிக்கணும்.
தேங்காய் வந்து ஒரு ஆப்ஷன் தான் சாம்பாருக்கு.
ஆமாம், இது போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவை நல்லாயிருக்கும். வேண்டாம்னா நிறுத்திக்கலாம்.
அது வேண்டாம் நான் நிறுத்திக்கிறேன் இல்லைன்னு. அது வந்து நம்ம ப்ரிசர்வ், இப்போ பவுடரை சாம்பார் தூள் கடையில் விற்கிது, அதே மாதிரி நம்ம ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறதுக்கு மந்த்லி வைஸ் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு அந்த பவுடர் தான் லாஸ்ட். இப்போ நீங்கள் இன்றைக்கி செய்கிறோம், இன்றைக்கி சாயந்தரத்தோட சாம்பார் முடியணும்னு சொன்னால் அதே பவுடரோட சேர்த்து நம்ம தேங்காவும் வறுத்து அரைச்சோம்னா செமையாக இருக்கும், சுவையும் சூப்பராக இருக்கும்.
பவுடரை அரைச்சி வச்சுட்டு எப்பப்போ தேவை அப்போ தேங்காய் சேர்த்து வறுத்து உள்ளே போட்டோம்.
ஆமாண்ணே.
இப்போ இந்த சாம்பாருக்கு தேங்காய் போடுறோம். இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே சாப்பிடலாம்.
அதை தானே இப்போ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அது இங்கிலீஷில் சொல்லணும்.
நல்லா வதங்கிடுச்சுன்னா இந்த அளவு செவந்தா போதும். காட்டு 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 காட்டு.
பார்த்து
உருளின்னா சும்மாவா?
சூடு அதிகமாக இருக்குடா.
கரண்டின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரி பண்ணால் அப்படி தான்.
அப்பா கரண்டி ஒரு வச்சு
இது ஒரு உதாரணம். ஏ கரண்டி வச்சுட்டு கொடுக்க மாட்டீங்க ஐயா.
அதிகம் ஐயா.
அவர் வச்சுக்கிட்டே தர மாட்டேங்கிற வஞ்சகம் பண்றாருங்க.
நான் கரண்டியில் எடுக்க போகிறேன். அதுக்குள்ளே வந்து வீரப்பன் நான் சூடு தாக்குவேன். நம்ம என்ன பண்ணுவோம்? மற்ற பாத்திரத்தோட உருளியோட சூடு ஹெவியாக இருக்கும், டபுள் மடங்கு இருக்கும்.
எப்படியா
இருக்கு. நீ பார்க்குறியா?
என்னன்னாமப்பா ஏற்கனவே பல வாட்டி பட்டிருக்கேன்.
உருளி வச்சாச்சு, உருளி சூடாயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து 100 ml செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
நம்மளுடைய முள்ளங்கி சாம்பார் செய்முறை ஆரம்பம்.
இப்போ முன்னாடி பண்ணது வேறுங்களா?
அது வந்து சாம்பார் மசாலாங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுத்த பருப்பு கலப்பு,
அப்படியே மிதமான சூட்டில் பொரிஞ்சு வரும் அழகாக. அதுதான் இந்த எண்ணெயில் பொரியிற வாசனை இந்த சாம்பாருக்கு ரொம்ப முக்கியம், எந்த சாம்பாராக இருந்தாலும்.
ஒரு 6 குண்டு மிளகா, நாட்டு வெங்காயம் நினச்சிங்க,
சின்ன வெங்காயம் சாம்பார்னாலும் சின்ன வெங்காயம் தான், வத்த குழம்புனாலும் சின்ன வெங்காயம் தான். மிஸ் பண்ணுறாங்க. ஒரு 200 கிராம் அளவு சின்ன வெங்காயம். நல்லா
ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தா கருவேப்பிள்ளை.
தோட்டத்தில் கருவேப்பிலை இல்லைப்பா.
சின்ன வெங்காயம் நல்லா தோல் உறிஞ்சு வந்துச்சு நண்பர்களே. இப்போ வந்து முள்ளங்கியை சேர்த்துக்க போகிறோம். 1/4 கிலோ அளவு முள்ளங்கி.
சேர்த்துக்குங்க.
முள்ளங்கி இப்போ வந்து அரை வேக்காடில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க.
எல்லாரும் வந்து சாம்பார் வைக்கும் போது வெறும் வரமிளகாய் தூள் மட்டும் சேர்ப்பாங்க. நீங்கள் குழம்பு தூள் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சுவையை கண்டிப்பாக ருசிப்பீங்க.
குழம்பு தூள் போட்டாச்சுன்னா குழம்பு தூள் அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு இப்போ தக்காளியை சேர்த்து அதை ரிலீஸ் பண்ணிக்க போகுது. ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி நீட்டு வாக்கல்ல வச்சு
விதவிதமான சாம்பார் விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த தக்காளி நம்ம நாங்கள் முள்ளங்கி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டிய காய்கறிகள் சேர்த்து வதக்கிட்டு தக்காளி சேருங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி.
நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் பருப்பே ஊற்றாமல் மசாலா போடாமல் சாம்பாரோட வண்ணம் வந்து போச்சு பாருங்க.
என்னங்க
நம்ம வறுத்து அரைச்ச மசாலாங்க சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வாசனையோடு எடுத்து வந்துருக்கு. அப்படி
இதை நம்ம அப்படியே வந்து நம்ம சாம்பாருக்கு அடுத்தது எப்படி பார்த்தாலும் இதை வச்சு ஒரு 10-20 சாம்பார் பண்ணலாம் நம்ம. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சூப்பராக அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்க. கஷ்டமே இல்லாமல் சாம்பார் சும்மா மன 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 மனம் மணக்க விடுங்க.
வறுத்த மசாலா முள்ளங்கி சாம்பார் மசாலாவை அரைச்சோம். இப்போ அற்புதமாக இறக்குறோம் உள்ள.
இவ்வளோ மசாலா என்ன மனம் கிடக்கும் பாருங்கள். மனம், சுவை, நிறம்.
இல்லை மெல்ல கரண்டி தெரியும்.
அவிச்ச வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறோண்ணே இந்த டைமில்.
அவிச்சு வேக வச்சதா?
வேக வச்ச தோரம் பருப்பை சேர்த்துக்கிறாங்க.
அவிச்சுன்னாரு.
ஒரே விசில்.
பருப்பை சேர்த்துக்கிறோம்.
சாம்பாருக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க, பருப்பு தண்ணி.
காய் வந்துச்சுங்களா?
காய் வெந்துருச்சுங்க. காய் வெந்துடுச்சு. வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி தண்ணி சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே புளி தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த காய் போட்டாலும் அப்படியே முரட்டுத்தனமாக நின்றுடும், வேகாது. புளி சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து கரைச்சி சேர்த்துங்க. சாம்பாருக்கு புளிப்பு சுவை மிகவும் முக்கியம்.
கண்டிப்பாக முக்கியம் முக்கியம் முக்கியண்ணா. எந்த காய் போட்டாலும் வெந்துடும். அமெரிக்காவை போட்டால் கூட வேக வச்சிருவார் நம்ம.
கரெக்டான புளிப்பு சுவை, கரெக்டான உப்பு, அந்த மசாலா வாசனையோட அட்டகாசமாக நம்ம முள்ளங்கி அரவை சாம்பார் ரெடி. இப்போ இந்த நேரத்தில் நல்லா நறுக்கி வச்ச மல்லியை மணமாக சேர்த்துக்கிறோம். உங்களை மனம் மட்டும் போதும் எங்களுக்கு.
இது பப்பாளியா?
அடுத்தது நல்லா பசுமாட்டு நெய்யுங்க. சும்மா எக்ஸ்ட்ரா சுவை மக்களுக்கு கொடுக்குறோம். நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட்றோம்.
சாம்பார் சுவைச்சு பார்த்துலாங்களா?
கண்டிப்பாக எனக்கு பிடித்த முள்ளங்கி சாம்பார், அதுவும் தரமான
வேறு சாம்பார் மட்டும்தான் சோத்து மிளகா.
முள்ளங்கி சாம்பார் பார்க்கும்போது எச்சி ஊருக்குப்பா முள்ளங்கிலாம்.
ஒரு மசாலா. நீ பார்த்துக்கிட்டே இரு. சின்ன வெங்காயத்தோட தள்ளி போயிட்டாங்க. சின்ன வெங்காயத்தோட என்ன சின்ன வெங்காயத்தை ஓட்டுன்னு போயிட்டான்.
இந்த
இந்த இருக்கையா, ரெண்டு இருக்கையா இங்கே.
எடுத்துடலாம் ஐயா.
இந்த சாம்பாரோட
இல்லைடா.
அரவா சாம்பார் வேற லெவல்.
எந்த சாம்பாருக்கும் இல்லாத ஒரு மனங்க இந்த முள்ளங்கி சாம்பார்.
அப்படிங்களா?
அதனால பல பேருக்கு முள்ளங்கி சாம்பார் பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லதும் இருக்குது. கேஸ் பிரச்சனையிலேருந்து, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துலேருந்து மெயினாக வந்து நீர் சத்து உள்ள ஒரு காய்கறி. இது அதிகமாக பச்சையாகவே எடுத்துக்கலாம். நம்ம கன்னியாகுமரி டு காஷ்மீர் போகும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பச்சையாகவே சீவி அங்கே நம்ம போண்டாக்கு, பகோடாக்கு, வடைக்கெல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ உடலுக்கு ஆரோக்கியம். இந்த மசாலாவோட இந்த முள்ளங்கி சாம்பார் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. Must try. மசாலாவை ரெடி பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுங்க.
நானும் பல வகையான சாம்பார் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வறுத்து அரைச்ச சாம்பார் வந்து வேறு லெவல்னா. அதுவும் முள்ளங்கி போட்டு சும்மா பக்காவாக இருக்குது. கொண்டக்கடலாம் போட்டு வறுத்து அரைச்சதுனால அந்த வறுத்த மசாலாவுக்கு உள்ள மகிமை இந்த சாம்பாரை நின்று பேச வைக்குது.
அதுதான் நட்சத்திர விடுதிகளில் இந்த மாதிரி சாம்பார் தான் செய்வாங்க.
இது எந்த ஒரு குறையும் இல்லைண்ணா.
சாம்பார்னா சமைச்சா இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு வந்து இது ஒரு உதாரணம். அல்டிமேட் தரமாக கொண்டு விருந்து கொடுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் உயிர் வாழ்வான் என்ற இறைவார்த்தைக்கேற்ப இறந்த தெய்வ திரு ஐயா நாச்சியப்பன் சன்னா கதன் அவர்களை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. அவர்களின் மண்ணகத்தில் வாழும்போது அவர்களுக்கு செய்த அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நல்ல மனைவியையும் நல்ல மகள்கள் மகன்களை பேர பிள்ளைகளை கொடுக்கிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அவர்கள் மலேசியாவிலிருந்து அவருடைய மனைவி ஆராயி, மகள்கள் குஹ செல்வி நாச்சியப்பன், தனகுமாரி நாச்சியப்பன், மகன் குகணேசன் நாச்சியப்பன் இவர்கள் எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த மதிய உணவு அளிக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. நீர் இந்த குடும்பத்தை நீரே தலைவராகவும் உற்ற நண்பராகவும் தலைவராகவும் இருந்து வழிநடத்தும் ஆண்டவரே. அவர்கள் செய்கின்ற பணியையும் பயணத்தையும் நீ நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே.
அப்ப நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு. சாப்பாடு வாங்குறேன். பாயாசம் சூப்பர்னே, சாம்பார் சூப்பர்னே, நல்லா இருக்கு.
சைவ விருந்தே இன்னைக்கு உங்களுக்கு.
பார்த்துருப்பீங்க குழந்தைகள்லாம் எவ்வளோ ஒரு அழகாக சாப்பிட்டாங்கன்றது. அந்த குழந்தைங்க மனசில் எவ்வளோ ஒரு சந்தோஷமோ அந்த மாரி அந்த குடும்பம் இன்னும் சந்தோஷப்பட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோன்னா
இதே மாதிரி உதவிகளை நீங்களும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த மாதிரி சேவையில் பங்கு பெறலாம். katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை
மறந்துடாம பெல் பட்டனை
பெல் பட்டனை பிரஸ்
பிரஸ்
பிரஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயே பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது katrathukaialavu குடும்பம். Bye bye.
பாய்.